கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகள் கட்டக்கோரி மயிலாடுதுறை அருகே வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். தமிழகத்திற்கு கர்நாடகா தண்ணீர் தர மறுத்த போதும் இயற்கை தந்த வரமாக கனமழை பெய்து காவிரி மற்றும் கொள்ளிடத்தில் வெள்ளம் கரை புரள்கிறது. அதே நேரம் போதிய தடுப்பணைகள் இல்லாததால் தண்ணீர் கடலில் கலக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் ஐந்து கிலோ மீட்டர் தொலைவுக்கு ஒரு தடுப்பணை கட்ட வலியுறுத்தி ஆனைக்காரன் சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. காலை முதல் நண்பகல் வரை நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. கிடப்பில் போடப்பட்டுள்ள அளக்குடி திருக்கழிப்பாலை தடுப்பணை உள்ளிட்ட திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலும் பகுதி நேர கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதன் காரணமாக சிதம்பரம் பகுதியில் பரபரப்பாக காணப்படும் மேலரத வீதி வெறிச்சோடியது. மருந்தகம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைக்கான கடைகள் மட்டுமே திறந்திருந்தன.